ஓடிக்கொண்டு அது பிரச்சனை இல்லை. ஓடிக்கொண்டு.
கார்த்திகை மாதத்தில் வருகிற பௌர்ணமி தினத்தன்று கிருத்திகை நட்சத்திரம் கூடி வரும்போது வீடுகள் தோறும் தீபமேற்றி, அதாவது மண் சட் மண் மண்ணிலான தீபங்கள் ஏற்றி வழிபடுறது வழக்கமான ஒன்றாகும். அதே சமயத்தில் இந்து ஆலயங்கள் அனைத்திலும் சிகரம் போன்ற அமைப்பில் மிக பாரியதொரு தீமூட்டுறதுக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வழிபடுறது வழக்கமான ஒன்றாக இருக்கின்றது. தற்பொழுது எமது கிராமத்தின் செட்டிதரை சித்தி விநாயகர் ஆலயத்தில் அதுபோன்றொரு ஏற்பாடு செய்யப்பட்டு தீமூட்டப்பட்டிருக்க கொண்டிருக்கின்றது. இதை காண்பதற்கு உண்மையிலேயே நாம் அனைவரும் பெரிய ஒரு புண்ணியம் செய்தவர்களாக இருக்க வேண்டும். இந்த தீ வந்து கொழுந்து விட்டு எரிகிறது அந்த ராஜகோபுரத்துடன் சேர்ந்து பார்க்கும்போது ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்குதுன்னு நான் சொல்ல வேண்டும். இது வந்து நாம் செய்கின்ற பாவங்கள் அனைத்துக்கும் எரிக்கிறது, அழிக்கிற மாதிரி ஒரு செயற்பாடு தான் இந்த செயற்பாடு. இந்த ராஜகோபுரத்தோட சேர்த்து இந்த தீ கொழுந்து விட்டு எரிகிறதை பார்ப்பது கண்கொள்ளா காட்சியாகவே உண்மையில் தெரிகின்றது.
இல்லடா, இல்ல இல்ல, நான் புறதான் வாய்ஸ் கொடுக்க போறேன். நான் இப்போ ஏதாவது சொல்லணும், ப்ரோ வாய்ஸ் கொடுத்தாலும் இருட்டுக்காக ஒன்றும் தெரியாது. ப்ரோ வாய்ஸ் கொடுத்தா அதுக்கு கதைக்கணும் அதுதானே.
பாத்தியடா, இந்த வாழை மரத்தில் வேறு தேங்காய் சில பாதை வச்சு அதுல எல்லாம் விளக்கு, இந்த மண் சிட்டில எல்லாம் பாரு இன்னும் விளக்க பார்க்க எவ்வளோ பிரகாசமாக எரிஞ்சிட்டு இருக்கும்போது பாரு எவ்வளோ நல்லா இருக்குது.
ம் ஆனா இரவுல பேர் இந்த இதை பார்க்கவும் நல்லா தான் கிடக்குண்டா. இப்படி பேர் இப்படி பேர் பார்த்துட்டு இருக்க எவ்வளோ நல்லா கிடக்குது.
அது வந்து இது வந்து கார்த்திகை மாசத்துக்கான சிறப்படா இது உண்டு.
இதை விட
ஆனா நாங்க எவ்வளோ இடம் இப்போ போய் வந்துட்டோம் பேர்.
இதை விட
ஆனா எல்லா இடத்துலயும் இப்படி இல்லை, சில சில இடங்கள்லாம் இதுகளை கொடுத்துட்டாங்க பேரு.
இப்படியே கொஞ்சம் தூரம் போவோம், அப்படியே போவோம்.
போய் பார்ப்போம் மங்காளி.
ம்
சரி சரி, இப்படியே போய் கொண்டு போவோம் பார்ப்போம் மங்காளி. ஆனா இங்கே இந்த காட்சியெல்லாம் பார்க்க நல்லா தான் கிடக்குது என்ன.
இதெல்லாம் அவ்வளோ அழகா இருக்கு வேற இந்த இதுக்கு.
ஆனா எங்கட மெரவு சில இடங்கள்ல எல்லாம் மறந்துடுவேன்.
இது இது ஒரு இந்துவா இந்துவாக்கள்கிட்ட ஒரு சம்பிரதாயமாகவே வந்துடுது.
சம்பிரதாயம் தானே என்ன
இது சம்பிரதாயம் அவங்கள்ட்ட இந்துவாக்கள்கிட்ட கூடுதலாக எல்லா இந்து வீட்லேயும் இது கொண்டாடுவாங்க.
கொண்டாடுவாங்க,
சில சில வீடுகள் அந்த துடக்குகள் அப்படியான பிரச்சனைகள் வர்ற வீடுகளையே கொண்டாடுவாங்க.
அடுத்தா கொண்டாட மாட்டேனோ என்ன.
கோயில்ல இல்லை இல்லை சும்மா வீட்டுல செய்யற போல அப்படியே.
இல்லை, கோயில்லையும் கொண்டாடுறது, கோவிலில் வந்து பெரிய சிகரம் மாதிரி கட்டி தான் கொண்டாடுறது.
இப்ப நாங்க எரி
நாங்கள் கோயிலில் எரிக்கிறது.
ஓமாடா
அதை எரித்து முடிஞ்ச பிறகு இப்போ அதுவும் ஒரு சமுதாய பூர்வமாக தான் அதுக்கு அதை முடிவு செய்கிறது, நிறைவு செய்கிறது. அதுதான் இப்போ எங்கள் கோயில் ஐயா செய்துட்டு இருக்கிறார் பாருங்க.
ஓமாடா, அதான் எரிஞ்சு முடிஞ்ச அப்புறம் இதை வாழையில இதெல்லாம் வச்சு பூசி எல்லாம் வச்சு தான் செய்கிறாங்களே என்ன.
இங்கே இவ்வளோ புதுசாக இருக்கும்.
ஓ.
பூசி எல்லாம் முடிஞ்சுதடா. முடிஞ்ச அப்புறம் அந்த அந்த கும்பம் மாதிரி வச்சு எரிச்சவங்க இல்லை, அதுக்கு ஏதோ பூசை வச்சு தான் முடிக்கணும் போல.
முக்கமாக தான் கொடுப்பான்.
எனக்கு தெரியும். எடுக்கிறேன் எடுக்கிறேன் பேக்க.
கறிக்கு தான் எடுக்கிறேன், கறிக்கு தான் எடுக்கிறேன்.
ஆ அதை அதைத்தான் பார்த்தேன் நான். இல்லை இல்லை அப்படி தான் ஃபுல்லாக எடுக்கிறேன்.
தம்பி தீபாவளி வாழ்த்துக்கள்
தீபாவளி வாழ்த்துக்களா அண்ணா.
அண்ணா.
ஐயா தூரத்துக்கு எடுத்து போட்டு கட் பண்ணுவோம். இரவுக்கு பார்க்க நல்லா தான் இருக்குது என்ன. நல்ல இருட்டுக்குள்ள கார்த்திகை தீபமாக்கி மேட்டி இருக்குது பாருங்க எப்படி இருக்குதுன்னு பார்க்க. இரவு வியூஸுக்கு பார்க்க நல்லா தான் இருக்குது. இந்த காட்சி இருக்குது தானே. நீங்கள் வீட்டில் கொளுத்துட்டீங்களோ தெரியல, ஆனால் உங்களுக்கு வந்து உங்களோட வீட்டில் உள்ள கொளுத்தேக்க அந்த பழைய ஞாபகங்கள் வரும் இல்லை இப்படி கொளுத்துறது.
அடி கடைசி அங்கண்ட ஊருக்கு வந்தாச்சு. இல்லை அங்கண்ட ஊரில் ஒன்றே காணும். ஊருக்கு
ஒரு ஒரு இந்த இந்த தெரியுது, ஒன்று ரெண்டு தெரியுது கூட.
ஊருக்கு சேர்த்து ஒன்று கொளுத்திருக்காங்க அவ்வளோ பொதுவா.
ஓ மடாடி. ஆனால் வெளியிடமெல்லாம் போய் வந்துட்டு எல்லா இடம் கொளுத்திருக்காங்க பாத்து. எங்களோட ஊருக்கு ஒன்று ரெண்டு தான் கொளுத்திருக்காங்க.
ம் ஊருக்கு சேர்த்து ஊருக்கு சேர்த்து ஒன்று கொளுத்தி.
பரவாயில்ல.